திருச்சந்த விருத்தத்தை தொடருவோம். எண்பத்தி ஓராவது பாசுரம். கடைந்து பார்க்கடற்கிடந்து காலநேமியை கடிந்து உடைந்த வாலி தந்தனக்கு உதவ வந்த ராமனாய் மிடைந்த வேள்மரங்களும் அடங்க எய்து வேங்கடம் அடைந்த மாலபாதமே அடைந்து நாளும் உய்மினே. கடைந்து பார்க்கடற்கிடந்து காலநேமியை கடிந்து, பார்க்கடலை கடைந்து பார்க்கடலில் கிடந்து அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. காலநேமியை கடிந்து காலச்சக்கரத்தை வென்று, காலத்தை வென்றவன் அவன். பூத பவ்ய பவன்னாதா, பூத பவ்ய பவத் பிரபு, இப்படிலாம் திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். அதுவும் இந்த நே இந்த ஒன்று தான். காலநேமியை கடிந்து உடைந்த வாலி தந்தனக்கு உதவ வந்த ராமனாய் மிடைந்த வேள்மரங்களும் அடங்க எய்து. உடைந்த உடைந்தன இவரோடு சண்டையிட்டு இவரிடம் மதிப்பில்லாத அது மாதிரியாக இருந்த வாலியினுடைய தம்பியான தந்தனக்குங்கிறதுக்கு தன்னுடைய தம்பிக்கு உதவ வந்த ராமனாய், சுக்ரீவனுக்கு உதவ வந்த ராமனாய் என்ன செஞ்சார்? மிடைந்த வேள்மரங்களும் அடங்க எய்து, அந்த ஏழு மரங்களையும் ஒரே சரத்தினால் ஒரே அம்பினால் வீழ்த்தினான். இதுக்காக செஞ்சான்னா உடைந்த வாலி தந்தனக்கு உதவ வந்த ராமனாய். இப்படி பண்ணா மிடைந்த வேள்மரங்களும் அடங்க எய்து வேங்கடம் அடைந்த பால பாதமே அடைந்து நாளும் உய்மினே. இப்படிப்பட்டவர் என்ன பண்ணார்? திருவேங்கடத்தில் வந்து இறங்கினார். அங்கு திருவேங்கடம் அடைந்தான். சுக்ரீவனுக்கு உதவுவதற்காக ஏழு மரங்களையும் ஒரே அம்பினால் வீழ்த்தின ராமபிரான் அவன் என்ன பண்ணான்? வேங்கடம் அடைந்த, அப்படிப்பட்டவன் வேங்கடம் அடைந்த மாலபாதமே, அப்படிப்பட்ட திருமாலுடைய திருவேங்கடத்தில் இருக்கும் அவனுடைய திரு திருவடியே அடைந்து நாளும் உய்வினே அப்படின்னு நமக்கு சொல்ற. அடைந்து நாளும் உய்மினோ, உய்மினோன்னா செஞ்சு செஞ்சிருவாள் இல்லையா அப்படின்னு அர்த்தம். ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி, சஜஷன் மாதிரி சேர்ந்து படிக்கலாமா? கடைந்து பார்க்கடற்கிடந்து காலநேமியை கடிந்து உடைந்த வாலி தந்தனக்கு உதவ வந்த ராமனாய் மிடைந்த ஏழ் மரங்களும் அடங்க எய்து வெங்கடம் அடைந்த பால பாதமே அடை நாளும் உய்மினோ.
எத்திரத்தும் ஒத்து நின்று உயர்ந்துயர்ந்த பெற்றியோய் எத்திரத்தும் ஒற்று நின்னுயர்ந்துயர்ந்த பெற்றியோய் முத்திரத்து மூறு நீர் அராவணைத்துகின்ற நின் பத்துருத்த சிந்தையோடு பத்துருத்த சிந்தையோடு நின்று பாசம் விட்டவர்க்கு எத்திரத்தும் இன்பம் இங்கும் அங்கும் எங்கும் ஆகுமே. கடைசி ரெண்டுல நான் படிக்கிறேன். பத்துருத்த பத்துருத்த சிந்தையோடு நின்று பாசம் விட்டவர்க்கு எத்திரத்தும் இன்பம் எங்கும் அங்கும் எங்கும் ஆகுமே. எத்திரத்தும் ஒத்து நின்று உயர்ந்து உயர்ந்த பெற்றியோய், எல்லா விதத்திலும் உயர்ந்தவன், சர்வலக்ஷண லக்ஷண்யா அப்படிங்கிற விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ஸ்பெசிஃபிகேஷன் போட்டாலும் சரி, அதற்கு சுவாமியினுடைய குணங்கள், பெருமானுடைய குணங்கள் ஒத்திருக்கும், அவைகளுக்கு ஏற்றாற்படி தன்னை மாற்றிக்கொள்வான் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. அதனால தான் எத்திரத்தும் ஒத்து நின் உயர்ந்துயர்ந்த பெற்றியோய், அப்படிப்பட்ட பேரை உடையவன், பெருமையை உடையவன். முத்திரத்து மூறு நீர் அரவணை துயின்ற, முத்திரத்து மூறி நீர், மிகவும் பழமையான மூறி நீர்னா சமுத்திரம், அலைகள் நிறைந்த நீர். அதனால் முத்திரத்து மூறி நீர் அரவணை துயின்ற, அரவணை முன்னாடியே சொல்லியிருக்கேன், பம்பனையில் துயில்கின்ற நின் உன்மேல் பத்துருத்த சிந்தையோடு நின்று பாசம் விட்டவர்க்கு, உன்னுடைய திருவடியின் மேல் ஆள் உன்னுடைய உன்னுடைய உன்மேல் சிந்தனையை வைத்து கொண்டு பாசம் விட்டவர்களுக்கு, நின்றுனா எப்பொழுதும் அந்த நிலையில் நிலையாக நின்று பாசம் விட்டவர்களுக்கு, உலக விஷயங்களை விட்டொழிந்தவர்களுக்கு எத்திரத்தும் இன்பம் இங்கும் அங்கும் எங்கும் ஆகுமே. அப்படிதான் இருக்க பாருங்க. எத்திரத்தும் இன்பம் இங்கு அங்கும் எங்கும் ஆகுமே, இங்கும் அங்கும் எங்கும் ஆகுமே. கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? எத்திரத்தும் ஒத்து நின்னுயர்ந்துயர்ந்த பெற்றியோய் முத்திரத்து மூறி நீர் அராவணைத்துகின்ற நின் பத்துருத்த சிந்தையோடு நின்று பாசம் விட்டவர்க்கு எத்திரத்தும் இன்பம் இங்கும் எங்கும் அங்குமாகுமே. அடுத்த பாசுரம். மட்டுலாவு தந்துழாய் அலங்கலாய் புலன்கழல் விட்டு விழ்விலாத போகம் விண்ணில் நண்ணி ஏறினும் எட்டினோடிரண்டனும் கயிற்றினால் மனந்தனை கட்டி வீடில்லாது வைத்த காதல் இன்பமாகுமே. மட்டுலாவு தந்துழாய் அலங்கலாய். மட்டுனா தேன், மட்டுனா தேனை சாப்பிடுகின்ற துளசி மாலை அணை அணிந்தவனே. புலன்கழல் புலன்கழல் அப்படிப்பட்ட உன் திருவடியை மட்டுலாவு தந்துழாய் அலங்கலாய் புலன்கழல். புலன்கழல் புலன்னா இந்த இடத்துல புலன்களை கவர்கின்ற அழகான திருவடிகள்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். புரிஞ்சுக்கோ, திருப்பி படிக்கிறேன். மட்டுலாவு தண்டுழாய் அலங்கலால் புலன்கழல் விட்டு விழ்விலாத போகம் விண்ணில் நன்னி ஏறினும். இந்த புலன்கள் பெருமானுடைய திருவடியை நன்றாக அனுபவித்து விட்டு அதற்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களை எல்லாம் செய்து விழ்விலாத போகம் விண்ணில் நன்னி ஏறினும். இதெல்லாம் செஞ்சதுனால மேலுலகத்துக்கு சென்று பரமத்துக்கு சென்று சந்தோஷமா இருந்தாலும் அர்த்தம். அப்புறம் என்ன, எட்டினோடிரண்டெனும் கயிற்றினால் மனந்தனை கட்டி. எட்டினோடு இரண்டு பத்து, பத்துங்கிறதுல இங்க பக்தின்னு சொல்றாங்க. பக்தி என்னும் கயிற்றினால் தன் மனதை கட்டி வீடில்லாத வைத்த காதல் இன்பமாகுமே. வீடில்லாத வைத்த காதல் இன்பம் ஆகுமே அப்படிங்கிற நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டா, பரமபதத்தை அடைந்தாலும் பெருமானிடம் செலுத்துகின்ற பக்தியினுடைய சுகம்தான் பெரிது, அதில் கிடைக்கின்ற இன்பம்தான் பெரிது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுடா? பாசம் சேர்ந்து படிக்கலாமா? மட்டுலாவு தந்துழாய் அலங்கலாய் புலன்கழல் விட்டு விழ்விலாத போகம் விண்ணில் நண்ணி ஏறினும் எட்டினோடிரண்டெனும் கயிற்றினால் மனந்தனை கட்டி வீடிலாது வைத்த காதல் இன்பம் ஆகுமே. விண்விலாத போகம் அங்க, இந்த இடத்துல விண்விலாத போகம் அங்க, இங்க வீடில்லாத வைத்த காதல் இதுதான் அதிகம் இன்பமானது அப்படின்னு சொல்றாரு. புரிஞ்சுக்கலாம். அடுத்த பாசுரம். பின் பிறக்க வைத்த நன்கொல் அன்றி நின்று தன் கழற்கு அன்புரைக்க வைத்த நாள் அறிந்த நன்கொல் ஆழியான் தந்திரத்துரன்பிலா அறிவிலாத நாயினேன் என் திறத்தில் என்கொல் எம்பிரான் குறிப்பில் வைத்ததே.
பின் பிறக்க வைத்த நன்கொல், எனக்கு மறுபிறவி இருக்கும்படியாக செய்வானான்னு அர்த்தம். பின்னொரு பிறவியை நான் எடுக்கும்படியாக செய்வானா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அடுத்த லைன், அன்றி நின்று தன் கழற்கு அன்புரைக்க வைத்த நாள் அறிந்த நன்கொல். அது இல்லாம எப்பொழுதும் எப்பொழுதும் தன்னுடைய திருவடிக்கு கைங்கரியம் செய்கின்ற அன்பு வைக்கக்கூடிய செய்வானா? நான் எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. அவன் மறுபிறவியருக்கு செய்வானா, இல்லை எப்பொழுதும் தன்னுடைய திருவடிக்கு நான் கைங்கரியம் செய்யும்படியாக செய்வானா தெரியவில்லை. ஆழியான் சக்கரத்தை கையில் ஏந்தியவன், இல்லை முன்ன சொன்ன மாதிரி கடல் போன்ற நிறத்தை உடையவன். இதான் அந்த முதல் ரெண்டு லைனுக்கு அர்த்தம் பண்ணிக்கலாம் நாம். பின் பிறக்க வைத்த நன்கொல் அன்றி நின்று தன் கழற்கு அன்புரைக்க வைத்த நாள் அறிந்த நன்கொல் ஆழியான் தந்திரத்தோர் அன்பிலா அறிவிலாதனாயினேன். தந்திரத்து ஆத்ம விஷயத்தில் புரிஞ்சு, தன்னுடைய விஷயம்னு அர்த்தம் பண்ணிக்காம ஆத்மார்த்தமான விஷயங்கள், ஆன்மீக விஷயங்களில் நாட்டமில்லாத அன்பில்லாத அறிவில்லாதனாயினேன். எத்திரத்தின் என்கொல், என் திறத்தில் என்னை பற்றின நினைப்பு என் விதமாக சுவாமி, என் திறத்தில் என்கொல் எம்பிரான் குறிப்பில் வைத்ததே. எம்பிரான் தன்னுடைய குறிப்பில் என்னை பற்றி என்னை நினைத்து கொண்டிருக்கிறானோ? ஏனென்றால் நான் ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடாத அறிவில்லாத நாயினேன். எந்திரத்தில் சுவாமியினுடைய குறிப்பு என்னவோ கருத்து என்னவோ அர்த்தம் பண்ணிக்கணும். அவன் திரும்பி என்னை பிறக்க வைப்பானா அல்லது எப்பொழுதும் தன்னுடைய திருவழிகளுக்கு கைங்கரியம் செய்யும்படியான நிலையில் வைப்பானா தெரியவில்லை. இதான் அர்த்தம். சேர்ந்து படிக்கலாமா? பின் பிறக்க வைத்த நன்கொல் அன்றி நின்று தன்கழற்கு அன்புரைக்க வைத்த நாள் அறிந்தனன் அறிந்தனன் கொல்லாழியான் தந்திரத்தோர் அன்பிலா அறிவிலாதனாயினேன். என் திறத்தில் என் கொல் எம்பிரான் குறிப்பில் வைத்ததே. நச்சராவணை கிடந்த நாதபாத போதினில் வைத்த சிந்தை வாங்கு வித்து நீங்கு விக்க நீயினம் மெய்த்தன் வல்லை ஆதலால் அறிந்தனன் நின் மாயமே. உய்த்தி நின் மயிக்கினில் மயக்கல் என்னை மாயனே.
நச்சராவணை கிடந்த நாத, பாம்பு பள்ளியில் படுத்துறங்கும் சுவாமியே, பாதபோதினில் உன்னுடைய திருவடி தாமரைகளில் வைத்த சிந்தை வாங்குவித்து நீங்குவிக்க நீகினம், உன்னுடைய திருவடிகளில் நான் வைத்த என்னுடைய சிந்தையை நீ எடுத்து நீக்குவிக்க அதிலிருந்து அகற்றி நீ இன்னும் நீ இன்னும் ஆசைப்பட்டு பட்டு பட்டு கொண்டிருக்கிறாய் போல் உன்னிலாகிய ஐவரால் அப்படின்னு நம்மாழ்வார் எழுதுகிற மாதிரி தான் இந்த பாசுரம் இருக்கு. நச்சராவணை கிடந்த நாத பாத போதினில் வைத்த சிந்தை வாங்கு வித்து நீங்கு விக்க நீகினம் மெய்த்தன்வன் மெய்த்தன் வல்லை ஆதலால். உண்மையாகவே நீ சுயமாகவே இந்த செய்யக்கூடிய சக்தி உடையவன் தான், வல்லைன்னா செய்யக்கூடியவன் நீ. இது மாதிரியாக உன்பால் வைத்த சிந்தையை அகற்றி வெளி உலகத்தில் நான் அனுபவிக்கும்படியாக செய்யக்கூடியவன் அர்த்தம். வல்லையாதலால் அறிந்தனன் நின் மாயமே, உன்னுடைய மாயம் எனக்கு தெரியும். உய்த்து நின் மயக்கினில் மயக்கல் என்னை மாயனே, நான் உய்யும்படியாக நின் மயக்கினில் நீ இந்த உலகத்தில் உண்டா உலகத்தின் மேல் உண்டாக்குகின்ற அந்த மயக்கை மயக்கல் என்னை அதனால் மயக்காதே என்னை மாயனே. புரியுது நினைக்கிறேன். உலக விஷயங்களில் நீ என்னை ஈடுபடச் செய்வதற்கு சக்தி உடையவன். என்னுடைய மனசு உன்னோட பாத உன்னுடைய முன்னை பற்றின சிந்தனையில் இருந்தாலும் நீ இதை செய்ய வல்லவன். உன் மாயத்தை அறிவேன். உன்னுடைய இந்த மாயத்தை என்னிடம் காட்டாதே. என்னை உலக உல உலக விஷயங்களில் ஈடுபடும்படியான மயக்கத்தை உண்டாக்காதே. அதான் அர்த்தம். சேர்ந்து படிக்கலாமா? நச்சராவணை கிடந்த நாத பாத போதினில் வைத்த சிந்தை வாங்கு வித்து நீங்கு விக்க நீகினம் மெய்த்தன் வல்லையாதலால் அறிந்தனன் நின் மாயமே. உய்த்தி நின் மயக்கினில் மயக்கல் என்னை மாயனே, மயக்கல் மயக்காதே என்னை மாயனே, மாயங்கள் நிறைந்த எம்பிரானே.